பத்தாம் வகுப்பு இலக்கணக் குறிப்புகள் இயல் இரண்டு. ஊழ் ஊழ் அடுக்குத்தொடர். ஊழ் ஊழ் அடுக்குத்தொடர். வளர்வானம் வினைத்தொகை. வளர்வானம் வினைத்தொகை. வாரா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். வாரா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். செந்தீ பண்புத்தொகை. செந்தீ பண்புத்தொகை. இயல் மூன்று. நன்மொழி பண்புத்தொகை. நன்மொழி பண்புத்தொகை. வியத்தல் நோக்கல் உரைத்தல் எழுதல் செப்பல் இருத்தல் வழங்கல் தொழிற்பெயர்கள். வியத்தல் நோக்கல் உரைத்தல் எழுதல் செப்பல் இருத்தல் வழங்கல் தொழிற்பெயர்கள். வந்து வினையெச்சம். வந்து வினையெச்சம். குண்டலமும் குழைகாதும் எண்ணும்மை. குண்டலமும் குழைகாதும் எண்ணும்மை. ஆடுக வியங்கோள் வினைமுற்று. ஆடுக வியங்கோள் வினைமுற்று. இயல் நான்கு. கேள்வியினான் வினையாலணையும் பெயர். கேள்வியினான் வினையாலணையும் பெயர். காடனுக்கும் கபிலனுக்கும் எண்ணும்மை. காடனுக்கும் கபிலனுக்கும் எண்ணும்மை. இயல் ஆறு. வண்ணமும் சுண்ணமும் எண்ணும்மை. வண்ணமும் சுண்ணமும் எண்ணும்மை. வெரீஇ சொல்லிசையளபெடை. வெரீஇ சொல்லிசையளபெடை. கொல்யானை குவிமொட்டு வினைத்தொகைகள். கொல்யானை குவிமொட்டு வினைத்தொகைகள். இளங்கமுகு வெண்குடை பண்புத்தொகைகள். இளங்கமுகு வெண்குடை பண்புத்தொகைகள். இயல் ஏழு. காக்கென்று காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். காக்கென்று காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். கணீர் கண்ணீர் என்பதன் இடைக்குறை. கணீர் கண்ணீர் என்பதன் இடைக்குறை. காய்மணி உய்முறை செய்முறை வினைத்தொகைகள். காய்மணி உய்முறை செய்முறை வினைத்தொகைகள். மெய்ம்முறை வேற்றுமைத்தொகை. மெய்ம்முறை வேற்றுமைத்தொகை. கைம்முறை மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. கைம்முறை மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை.
தமிழுக்கும் அமுதென்று பேர்.